ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம். இந்த திட்டத்தை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்கள், யாரெல்லாம் எதிர்க்கிறார்கள், இந்த திட்டமானது யாருக்கெல்லாம் பாதகமாக இருக்க போகிறது, யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்க போகிறது, இதனை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாஜகவினுடைய திட்டமான இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டமானது ஒரே நேரத்தில் மக்களவை தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் நடத்துவதற்கு வழிவகுக்கக்கூடிய திட்டமாகும். இந்த திட்டம் கூடிய விரைவில் அமல்படுத்தப்படும் என்று பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் amitshah அவர்களும் கூறியிருந்தார்கள். இந்த திட்டத்தை பற்றி ஆய்வு செய்வதற்காக முன்னாள் ஜனாதிபதியான ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த உயர்மட்ட குழு கொடுத்த பரிந்துரைகளை மத்திய அரசு ஏற்றது. ஆனால் இந்த திட்டமானது அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக இந்த திட்டத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை சட்டமன்றத்திற்கும் மக்களவைக்கும் ஒரே நேரத்தில் தான் தேர்தலானது நடைபெற்றது. மாநில அரசுகள் கலைக்கப்பட்டது, புதிய மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது போன்ற பலவிதமான காரணங்களால் தேர்தல் சுழற்சி முறையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டது. ஆனால் தற்போது வரை ஆந்திரா, சிக்கிம் போன்ற சில மாநிலங்களில் இந்த முறையானது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்கு சாதகமாக பேசுகின்ற பாஜக தேர்தலுக்கான செலவுகளை இந்த திட்டமானது குறைக்கும் என்றும், ஆளுங்கட்சியினர் தேர்தல்களுக்கு கவனம் செலுத்துவதை போல ஆட்சியிலும் நலத்திட்டங்களிலும் கவனம் செலுத்துவார்கள் போன்ற பலவிதமான விவாதங்களை முன்வைத்து இந்த திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். என்னதான் இதில் பலவிதமான நியாயங்கள் இருந்தாலும் இதை ஒரு செலவு பிரச்சனையாக சுருக்கிவிடவே முடியாது. ஏனென்றால் தற்போது வரை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாஜக இதற்கு முன்னாடி கொண்டு வந்த சட்டங்களாகட்டும் திருத்தங்களாகட்டும் இவை அனைத்துமே மக்களுக்கு ஒரு நெருக்கடியாகவும் நெருடலாகவும் தான் இருந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சிறுபான்மையின மக்களுக்கு மிகப்பெரிய அவஸ்தையாகத்தான் இருந்திருக்கின்றது. பலதரப்பட்ட கட்சிகள் இந்த திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தாலும் சில கட்சிகள் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பும் தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் கேரள முதல்வர் பினராயி விஜயன், கர்நாடக முதல்வர் சித்தராமையா அவர்கள் குறிப்பிட்டு சில விஷயங்களை கூறுகிறார்கள். அதாவது இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றால் அரசியல் சாசனத்தில் சில விஷயங்களை மாற்ற வேண்டும். அது தற்போது சாத்தியமற்ற ஒன்று. மேலும் இந்த திட்டமானது இந்தியாவினுடைய கூட்டாட்சி முறையை கெடுப்பது என்றும் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். இவர்களுடைய வரிசையில் அடுத்தபடியாக தமிழக முதல்வர் MK Stalin அவர்களும் இந்த திட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். அதாவது பாஜக தங்களுடைய சுயநலத்திற்காக, சுய பேராசைக்காக இந்திய ஜனநாயகத்தையே வளைத்துவிட முடியாது. அது மட்டுமின்றி நம்மளுடைய நாட்டில் வேலைவாய்ப்பின்மை, விவசாயிகளுக்கான பிரச்சனை, விலைவாசி உயர்வு இவ்வாறாக பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது. இதனையெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்திற்காக தங்களுடைய அதிகாரத்தையும் நேரத்தையும் தங்களுடைய சக்தியையும் பயன்படுத்தி கொண்டிருப்பதாக விமர்சனம் செய்துள்ளார். நான் முன்னதாக கூறியது போலவே முன்னாள் ஜனாதிபதியான ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில் இந்த திட்டத்தை பற்றி ஆய்வு செய்வதற்காக ஒரு குழுவானது அமைக்கப்பட்டது. அந்த குழு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு கட்சிகளிடமிருந்து இந்த திட்டத்தை பற்றி கருத்துக்களை பெற்றன. அதில் பாஜக, அதிமுக, பிஜு ஜனதா தளம் உட்பட முப்பத்தி இரண்டு கட்சிகள் ஆதரவை தெரிவித்துள்ளனர். congress, திமுக, ஆம் ஆத்மி உட்பட பதினைந்து கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன.
என்னதான் ஆதரவு தெரிவித்த கட்சிகளுடைய எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டாக இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவித்த கட்சிகளுடைய எண்ணிக்கை வெறும் பதினைந்தாக இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான காரணங்கள் மிகவும் வலுவாகவே இருக்கின்றது. நாம் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும், பாஜக மைனாரிட்டி அடிப்படையில் தான் தற்போது ஆட்சியில் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தெலுங்கு தேசம் கட்சி, சிவசேனா போன்ற பல கட்சிகளின் ஆதரவால் தான் மோடி தலைமையிலான இந்த பாஜக அரசு மத்தியில் ஆட்சியில் இருக்கின்றது. இந்த கட்சிகளின் ஆதரவினால் பாஜக பல மாநிலங்களில் ஆட்சியில் இருப்பதால் ஐம்பது சதவீத ஆதரவை பாஜகவில் சுலபமாக பெற முடியும். ஆனால் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி பாஜக கூட்டணிக்கு இல்லை. இதற்கு இந்திய கூட்டணியில் இருக்கின்ற பல முக்கிய கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். அதனால் இந்த யோசனையை congress ஆதரித்தால் மட்டுமே பாஜகவால் இந்த மசோதாவை தாக்கல் செய்ய முடியும். பாஜகவினுடைய திட்டமான இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமலாகுமா அமலாகாதா? ஒருவேளை அமலாகாவிட்டால் பாஜக எந்த மாதிரியான நிர்பந்தனைக்கு தள்ளப்படுவார்கள்? ஒருவேளை இந்த திட்டமானது அமலானால் மக்களுடைய கோணத்தில் இது எவ்வாறாக பார்க்கப்படும்? இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு காலமானது பதில் கூறும். மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள Big Tamil உடன் இணைந்திருங்கள்.